அனைவருக்கும் இறை அலை யூடியூப் சேனலின் வழியாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று நமது தாய் திருச்சபையானது மரியாள் இறைவனின் தாய் என்ற விழாவை கொண்டாடுகிறது முதல் அன்பு தாய் அன்புதான் குழந்தை அறையும் முதல் நபர் தாய் தான் அனைத்து மக்களுக்கும் தாய் என்று திருவிவிலியம் ஏவாளை குறிப்பிடுகிறது பாவம் செய்த காரணத்தினால் தாய்க்குரிய தகுதியை இழந்தால் ஏவாள் அந்த தகுதியை பாவத்தின் தலையை நசுக்கிய பாவத்தை வென்றெடுத்த இயேசுவை ஈந்தெடுத்த அன்னை மரியாவுக்கு கொடுத்தார் அதனால் தான் அன்னை மரியா ஆண்டின் முதல் நாளன்று கத்தோலிக்க திருச்சபையால் நினைவு கூறப்படுகிறார் ஐந்தாம் நூற்றாண்டில் மூவொரு கொள்கை பற்றி திருச்சபை விவிலியா ஆய்வு செய்த காலம் அந்த காலகட்டத்தில் என்ற ஆயர் தப்பறை கொள்கை ஒன்றை வெளியிட்டு மக்களை குழப்பினார் அவர் கூற்று என்னவெனில் தன்மை கொண்ட இறையேசுவின் தாய் அல்ல என்று வாதிட்டார் இயேசுவிடம் இரு தன்மைகள் உண்டு ஒன்று கடவுள் தன்மை இரண்டாவது மனித தன்மை அவற்றில் மனித தன்மையில் விளங்கிய இயேசுவின் தாய் தான் கடவுளின் தன்மையில் விளங்கிய இயேசுவின் தாய் அல்ல கூற்று இந்த சூழலில் மக்கள் குழப்பமடைந்தனர் தெளிவான முடிவெடுக்க எபேசு திருச்சங்கம் கூட்டப்பட்டது இந்த திருச்சங்கத்தின் திருத்தந்தையின் பகராளியாக அலெக்சாண்டிரியா நகரத்து ஆயரான சிறில் கலந்து கொண்டார் ஒன்றாம் ஆண்டு எபேசு எபேசு கூடியது மக்கள் அனைவரும் தீப்பந்தங்களுடன் சென்றனர் எபேசு நகர் முழுவதும் ஒளிமயமாக காட்சியளித்தது திருச்சங்கத்தில் தியோடோக்கஸ் என்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டது சிறில் கடவுளின் தன்மை பற்றியும் மனிதனின் தன்மை பற்றியும் எடுத்துரைத்தார் இயேசு கடவுளின் மகனாக இருக்கிறார் திருவிவிலியத்தில் பல்வேறு இடங்களில் நாம் காண முடியும் காலத்தின் கட்டாயத்தினால் அவர் பிறந்தார் அவர் உண்மையாகவே மனித யோவான் அச்செய்தி அவரது மனித தன்மையை வெளிப்படுத்துகிறது அவர் அழுதார் உணவு உண்டார் என்பன அதற்கு எடுத்து எனவே அவரது மனித இயல்பும் இறை இயல்பும் இரண்டர கலந்துவிட்டன அதனால் தான் மனிதரானார் என்கிறோம் கடவுள் மனிதரானதால் கடவுளின் இதை இறுதி முடிவாக ஏற்றுக்கொண்டது நொஸ்டோரிய தப்பறை கண்டனத்துக்குள்ளானது இந்த முடிவு அறிவிக்கப்பட்டவுடன் மக்கள் மகிழ்ச்சியில் கிளைத்தனர் அதன் அடையாளமாக அறை நிறைந்த மரியே ஆண்டவர் உம்முடனே என்ற ஜபத்தை மரியாயே ஆண்டவரின் தாயாரே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் என்ற ஜபத்தை சொல்லி ஆர்ப்பரித்தனர் இரண்டாம் வத்திகான் சங்கம் திருச்சபை என்ற தலைப்பில் அன்னை மரியாவை பன்னிரண்டு முறை கடவுளின் தாய் என்று அழைக்கிறது ஆண்டு ஃபல்ஜென்ஸ் என்ற மரியாம் கடவுளின் தாய் என்பதால் மட்டுமே அவரை எல்லா வரங்களாலும் முழுமையாக நிரப்பினார் என்று குறிப்பிடுகிறார் திருச்சபையில் அன்னை மரியா ஆண்டவருக்கு அடுத்தபடியாகவும் புனிதர்களுக்கெல்லாம் மேலான வணக்கத்துக்குரியவராகவும் கருதப்படுகிறார் திருவழிபாட்டில் அனைத்து நற்கர்ணி மன்றாட்டுகளிலும் அன்னை மரியா பெயர் இணைக்கப்பட்டுள்ளது ஜனவரி ஒன்று மரியாள் இறைவின் தாய் என்ற விழாவை நாம் கொண்டாடுகிறோம் ஜபம் இறைமகன் இயேசுவின் அன்னையை எங்களுக்கு அன்னையாக தந்த இறைவாம் இந்த புது வருட பிறப்பை கொண்டாடும் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடன் தருகின்றேன் நாங்கள் வருகின்ற ஆண்டில் உம்முடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற அன்னை மரியாளின் வழியாக உண்மை மன்றாடுகிறேன் அன்னை மரியாம் எங்களுக்காக வேண்டி கொள்ளும் ஆமேன்